பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பொய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த சனி பகவான் ஆட்சி மூல திரிகோண வீடு. இப்பொழுது சனி பகவான் அங்கே தான் இருக்கார். எப்பவுமே எந்த ஒரு ராசியிலையும் ராசிநாதன் வந்து அமர்ந்தால் அமக்கலம் சூப்பர்னுவாங்க. ஆனால் இந்த சனி பகவான் இந்த மகர கும்ப ராசிக்கு ராசிநாதனாக இருந்தாலும் அவர் வந்து அமர்ந்தால் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போகுது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இருந்த போதிலும் உண்மையாக உழைப்பவர்கள், உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இவங்க. அதனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இந்த சனி பகவான் தன் சொந்த வீட்டிற்கு தீய பலனை பெருசாக தரமாட்டார். ஏன்னா இவங்க உண்மையாக உழைக்க போகிறாங்க. உழைக்கிறவங்கள ரொம்ப சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போது இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது, நல்லா இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா, இல்லை சூப்பராக இருக்குமா, பார்க்கலாம் வாங்க. ஆண்டு கிரகங்களை முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான், அதாவது சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த 4 கிரகங்களை சஞ்சாரங்களை உள்வாங்கி தான் நம்ம பலனை சொல்கிறோம். முதல்ல குரு பகவானை பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். 4ஆம் இடம் ஸ்தான பலமா என்றால் இல்லை, இருந்தாலும் அற்புதமான இடம், மாத்திருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். இப்போ 4ஆம் இடத்துல குரு போயிட்டார்னு சொன்னால் அந்த இடம் ரொம்ப சிறப்பாகிடுது. அதாவது தாய்க்கு இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, உடம்பு முடியாமல் இருந்தது, மருத்துவ செலவு இருந்ததுன்னா இப்போ அவங்க ஓரளவுக்கு அதிலிருந்து ரிலீஃப் ஆகி குணமாகி நல்லா நடமாட துவங்கக்கூடிய ஒரு நிலை. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதால என்ன அப்படின்னாக்கா, உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். அதையும் தாண்டி நீங்கள் வந்து ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசாகவே 4 வீலர் கூட வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். உங்களுக்கு சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதான் 4ஆம் இடம். ஏதோ ஒரு உங்கள் அபிலாஷைக்கு ஏற்ப வீடு வாங்க, மனை வாங்க, உங்களுக்கு உங்கள் அபிலாஷை என்னவோ ஃப்ளாட் வாங்கணுமா, ஃப்ளாட் வாங்க முடியும். அப்படி ஒரு நிலையில் நீங்கள் கண்டிப்பாக இறங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி 4ஆம் இடம்தான். அப்போ கல்வி வந்து அவங்கள உயர்கல்வி படிக்க வைக்கணும், இல்லை உள்நாட்டிலே படிக்க வைக்கணும், இல்லை வெளிநாடு அனுப்பணும். தாராளமாக நீங்கள் நம்பி படிக்க வைப்பீங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். வருமானம் வருதோ இல்லையோ, காசு பணம் பொருளும் கண்டிப்பாக வந்து பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. இது 4ஆம் இடம் ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்வை பலம் முதல்ல 8ஆம் இடத்தை குரு பார்க்குது. 8ஆம் இடம் என்பது கடந்த ஆண்டு கேது பகவான் இருந்தார். இப்போது கேது பகவான் அங்கே தான் இருக்கார். ஆனாலும் குரு பார்வையில் இருக்குது 8ஆம் இடம் அப்படின்னும் பொழுது எந்த கடந்த ஆண்டு ஏற்பட்ட எந்த ஒரு அசிங்கமோ அவமானங்களோ இப்பொழுது இந்த ஆண்டு ஏற்படாது. பிரச்சனைகள் 8ங்கிறது அசிங்க அவமானத்தை கொடுத்துச்சு.
இப்போ இந்த ஆண்டு அதெல்லாம் இருக்காது. அதற்கு மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும்னு கூடி வரும். அது வாய்ப்புகள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் விலகும். அதாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பம் யாராவது இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உறவுக்காரங்களில். அவங்க பார்த்தா திடீர்னு உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட அவங்க சொத்து பற்றியோ இல்லை நகை நட்டோ லிக்விட் கேஷோ ஏதோ ஒன்று உங்ககிட்ட இலவசமாக என்ன வச்சுங்க இந்தாங்க அப்படின்னு ஒப்படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமையும். மொத்தத்தில் 8ஆம் இடம் என்பது இப்போ ஏற்கனவே கடந்த ஆண்டு வீடு வாங்கினீங்க, ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க, கட்ட முடியல, இழுபறி நிலையில் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு நல்லா இஎம்ஐ ஈஸியாக கட்டலாம். கொடுக்குற அதாவது வாகன கடனை ஈஸியாக ரீபே பண்ணலாம். எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. மாறாக கடந்த ஆண்டு குடும்பத்தில் வீட்டில் இருந்த பெரியவங்க வயசாகி அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட மருத்துவமனைக்கு செல்ல நேர்ந்தது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க எழுந்து நடமாட தூங்குவாங்க, நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது சூப்பருங்க. கடந்த ஆண்டு 10ஆம் இடத்தை சனி பார்த்தார், இப்பவும் சனி பார்த்துட்ருக்கார் 10ஆம் பார்வையா. ஆனால் தொழிலில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், ஏகப்பட்ட பிரச்சனைகள். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்த்தீங்க, மெனக்கட்டிங்க, 24 மணி நேரம் அங்கேயே இருந்து வேலை பார்த்த மாதிரி ஒரு இது இருக்குப்பா அப்படின்லாம் இருந்தீங்க. ஆனால் ரிசல்ட் ஏதாவது நல்லபடியாக இருந்ததான்னா ஓரளவுக்கு தான் கிடச்சிது. அதிகமாக உழைப்பை சிந்தினோம், வேலை விஷயத்தில் ரொம்ப மெனக்கட்டம், உத்தியோகத்துலேயும் மெனக்கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். 10ஆம் இடம் செவ்வாய் பகவானுடைய வீடாக இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கேட்குற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவீங்க, செல்வாக்கு கிடைக்கும். டிபார்ட்மெண்ட்டில் யாரும் என்ன மதிக்கலையா அப்படின்னு கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும். நிர்வாகத்திலேயும் பேர் கூட இருக்கிறவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்.
உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி சலுகைகள் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த சொந்த தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியக்கூடியவர்கள், அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். புதுசாக தொழில் துவங்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு நம்பி தொழில் இறங்கலாம். ஏன்னா இந்த ஓராண்டு குரு அங்கே தான் இருக்க போகிறார், 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ கும்பராசியில் பிறந்த இளைஞர்கள் தொழில் துவங்கணுமா? தொழில் துவங்கலாம். உத்தியோகத்துக்காக காத்திருக்கிறீங்களா? உத்தியோகம் பார்க்கலாம். கண்டிப்பாக 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா சம்பாத்தியம் பார்க்க போகிறீங்க. 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார். செலவினங்கள் இருக்கும் இல்லையா, சுப செலவுகள் நிச்சயமாக பண்ணுவீங்க, எந்த குறையும் கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குரு எங்கே உக்காந்துருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட, கலைத்துறை மட்டுமல்ல, சினிமா மட்டும், தொலைக்காட்சி பிரிவு மட்டுமல்ல, அரசு வங்கி, தனியார், அதாவது அரசு வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, இந்த நகைக்கடை, துணிக்கடை உரிமையாளர்கள், அதில் தயாரிப்பாளர்கள், சேல்ஸ்மேன், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இது குரு பகவானுடைய ஒரு நிலை. அடுத்தது சனி பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலிருந்து சில பிரச்சனைகளை தந்தாலும் ஓரளவுக்கு கௌரவ புகழ் அந்தஸ்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா ராசியின் வீடு அவர் மூலத்திரிகோண வீடு. ராகு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். குடும்பத்தை நல்லா பிரிப்பார். அந்யோன்யமான ஒரு தம்பதியாக இருந்தாலும் பிரித்து விட்டுருவார். அதுதான் இந்த ராகு பொறுத்தவரையிலையும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார். வருமானம் நல்லா வரும், சம்பாத்தியம் நிறைய இருக்கும். குடும்பத்தில் பொருளாதார மேன்மை தங்குதடையின்றி வரும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 2ல் ராகு இருந்தால் அப்படி ஒரு வருமானம், அப்படி ஒரு நிலை இருக்கும். இருந்த போதிலும் பேசுவதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி சனி பார்வை உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறதால இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்குறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள்கிட்டையும் விரோதம் இருக்கும்.
கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை வரும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க, நல்லாவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறந்து விளங்க போகிறது. தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குன்னு சொன்னாலே நீங்கள் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், செலவினங்கள் சுப செலவுகள் ஏற்பட போகிறது. குடும்பத்தில் திருமணம் மற்றும் மற்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். மற்றபடி அற்புதமான ஒரு ஆண்டு என்று சொல்லலாம்.